எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரெஞ்சு மொழியில் இருக்கிற அக்ஸோன் அதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த அக்ஸோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக நீங்கள் பிரெஞ்சு பேசுவதற்கும் அதை பிரெஞ்சு பேசுகிறத புரிஞ்சு கொள்வதற்கும் இந்த அக்ஸோன் அதை பற்றியான முழு விளக்கம் உங்களுக்கு தெரிவது கட்டாயம். ஓகே, இப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க தமிழில் பிரெஞ்சு கற்போம். அப்போ முதல்ல இந்த அக்ஸோன் என்றால் என்ன, லேஸ் அக்ஸோன் என்றால் என்ன மற்றும் பிரெஞ்சு மொழியில் எத்தனை அக்ஸோன் இருக்குது, அதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சில் வந்து முதல்ல அக்ஸோன் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்களுக்கு மேலே இருக்கிற இந்த குறிகள் இங்கே பாருங்கள், வலது பக்கம் இப்படி ஒரு குறி இருக்குது. இந்த மாதிரி குறிகளைத்தான் வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து அக்ஸோன் என்று நாங்கள் சொல்லுவோம். ஓகே, இப்போ இதுகளைத்தான் அக்ஸோன் என்று பேர். மற்றும் வந்து எத்தனை அக்ஸோன் இருக்குது ஃப்ரெஞ்சில்? அக்ஸோன் ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா அக்ஸோன்ற கேட்டகரிக்குள்ள பார்த்தீங்கன்னா மூன்று அக்ஸோன் இருக்குது. ஓகே, முதல் வந்து l'accent aigu, l'accent grave மற்றும் l'accent circonflexe. Okay, l'accent aigu இங்கே பார்த்தீங்கன்னா ஊக்கு மேலே ஒரு கோடு வந்திருக்கு. ஓகே, இதை மாதிரி இருக்கிறது தான் நாங்கள் அக்ஸோன் என்று சொல்லுவோம். L'accent aigu, l'accent grave, l'accent circonflexe. Okay, இப்போ இது மூன்றுமே பிரெஞ்சு மொழியில் இருக்கிற அக்ஸோன். ஓகே, மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நான் கொடுத்துருக்கிறேன். ஓகே, இது தனியாக இருக்குது ரெண்டு. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் சேர்த்திருக்கேன். இது வந்து அக்ஸோன்ற கேட்டகரிக்குள்ளே இணையாது, இது இன்னொரு இதுக்குள்ளே இருக்குது. ஆனாலும் நான் இதை கொடுத்துருக்கிறேன். ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே இந்த அக்ஸோன் மேலே குறியீடுகள் எதுவுமே கிடையாது. ஓகே, ஆனால் ஃப்ரெஞ்சில் வித்தியாசமாக இருக்கிறது இது இவ்வளோ தான். ஓகே, இதை தவிர வேறு எதுவுமே இந்த வித்தியாசமான எழுத்துக்கள் கிடையாது ஃப்ரெஞ்சில். ஓகே, அப்போ இல்லை இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக அதை பார்ப்போம் பண்ணுறத ஒரு நோக்கத்தில் தான் இதையும் நான் சேர்த்திருக்கிறேன். ஓகே, மற்ற ரெண்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா Le tréma, Le tréma மற்றும் La cedille, La cedille. Okay, voilà. இப்போ நாங்கள் இந்த ஒவ்வொரு அக்ஸோம் மற்றும் இந்த ரெண்டுகளையும் பற்றி தனித்தனியாக நாங்கள் விளக்கங்களை பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த பிரெஞ்சு மொழியில் இந்த அக்ஸோங்களின் பங்கு என்ன, அதை எதற்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்? ஓகே, அதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஓகே, இப்போ முதல் பார்த்தீங்கன்னா அதனுடைய முதல் பயன் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அந்த முதல் பயன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எழுத்தின் ஒலியை மாற்றுது. ஓகே, ஒரு எழுத்தின் ஒலியை உச்சரிப்பை அது மாற்றுது இந்த அக்ஸோன்றது. ஓகே, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த உ எழுத்தின்ற ஒலியை மட்டும் அது மாற்றுது. இங்கே ஒரு சிறிய ஒரு உதாரணம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சில் வந்து இதை வந்து நாங்கள் உ இந்த எழுத்தை வந்து நாங்கள் உ என்று வாசிக்கிறது.
உ. ஓகே, உ. இதே வந்து மேலே ஒரு அக்ஸம், மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிருக்கிறோம். அந்த அக்ஸம் நாங்கள் பயன்படுத்தும் பொழுது அதோட உச்சரிப்பு மாறுது. ஓகே, உலேருந்து இது வந்து ஏ மாறுது. ஓகே, இந்த அக்ஸம் என்றால் இந்த உச்சரிப்பு மாறுது. முதல் இது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இரண்டு சொற்களை வேறுபடுத்துவதற்கு இதை நாங்கள் இந்த அக்ஸம் நாங்கள் பயன்படுத்துகிறோம். முதல் வந்து நாங்கள் அதோட உச்சரிப்பை மாற்றுவதற்கு மற்றும் வந்து சொற்களை வேறுபடுத்துவதற்கு. ஓகே, ஒரு சிறிய உதாரணம் ஒன்று பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து உ என்று வாசிக்கிறது. உ, ஓம் யூம் வந்திருக்கு. உ இந்த அர்த்தம் வந்து அல்லது என்ற அர்த்தம். ஓகே, ஆங்கிலத்தில் ஆர், this R that என்ற மாதிரி ஆர். ஓகே, அல்லது. அப்போ இது பார்த்தீங்கன்றால் இதுவும் உச்சரிப்பு ஊ தான். ஆனால் அதற்கு அர்த்தம் எங்கே என்ற அர்த்தம். வேர், எங்கே என்ற அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சிறிய ஒரு கோடை போட்டு நாங்கள் அந்த அக்ஸோ நாங்கள் இதில் இணைத்தபடியாக தான் நாங்கள் எங்களுக்கு அது வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். எழுத்தில் பார்க்கும்போது ஊ என்றால் இந்த முதல்ல இருக்கிற ஊக்கு வந்து அல்லது என்ற அர்த்தம், ரெண்டாவது இருக்கிற ஊக்கு வந்து எங்கே என்ற அர்த்தத்தை குறிக்குது. வாடா. ஓகே, அப்போ இது ரெண்டும் முக்கியமான அதனுடைய பயன்பாடுகள். ஓகே, அடுத்த பயன்பாடு என்ன பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில சொற்களில் இரண்டு உயிர் எழுத்துக்களை பிரிக்க நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஓகே, இப்போ ஒரு இந்த உச்சரிப்பை பிரிப்பதற்கு நாங்கள் சேர்த்து வாசிக்காமல் உச்சரிப்பை கொஞ்சம் வித்தியாசமாக்குவதற்கும் நாங்கள் இந்த அக்ஸோம் அதில் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஓகே, அதுக்குரிய உதாரணங்கள்லாம் நாங்கள் வீடியோவில் முழுசாக பாருங்கள், அது நாங்கள் பார்ப்போம். ஓகே, அடுத்து சில வேளைகளை பார்த்தீங்கன்னா இந்த அக்ஸோவுக்கு அதில் இருக்கும் சில சொற்களில் இந்த அக்ஸோம் இருக்கும், ஆனால் அதற்கு ஒரு பங்குமே அளிக்காது. ஓகே, அதற்கு ஒரு பயனுமே இருக்காது. ஆனாலும் நாங்கள் அதை பயன்படுத்துவோம், மேலே நாங்கள் சேர்க்க வேண்டும். ஓகே, அப்போ அதுக்குரிய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏன் இருக்குது ஆனாலும் அதற்கு பயன் இல்லை என்ன பார்த்தீங்கன்னா முதல் காலத்திலேயாம் அந்த இருக்கிற அந்த எழுத்துக்கள் நாங்கள் அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் அதையும் ஒரு வித்தியாசமான உச்சரிப்பில் உச்சரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது அதை நாங்கள் உச்சரிப்பதில்லை. ஓகே, இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா அது சில இடங்களில் இருக்கும், ஆனாலும் அதை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், அதுக்கு பயனும் இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் இதோடைய முதல் அக்ஸோமான அக்ஸோன் எக்யூ என்றதை பார்க்க போகிறோம். லக்ஸோன் எக்யூ. ஓகே, பார்த்தீங்கன்னா ஊக்கு மேலே வந்திருக்கு இப்படி, ரெண்டு எழுத்துக்கு மேலே தான் இது வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வலது பக்கம் ஒரு சிறிய ஒரு குறி ஒன்று வரும். ஓகே, இந்த மாதிரி ஒரு சிறிய ஒரு கோடு. ஓகே, அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஊ எழுத்துக்கு மட்டுமே இதற்கு மேலே வரக்கூடியது இந்த அக்ஸோன் எக்யூ என்றது. மற்றும் இது இந்த உ என்ற உச்சரிப்பை இது மாற்றுகிறது. ஓகே, இது பொதுவாக வந்ததென்றால் இதை வந்து நாங்கள் உ என்று வாசிப்போம். இதற்கு மேலே ஒரு கோடு வந்ததென்றால் அதை நாங்கள் ஏ என்று வாசிக்க வேண்டும். ஓகே, இப்போ இப்படி வந்ததென்றால் பிரெஞ்சில் உச்சரிப்பு ஏ.
காரணம் இதுக்கு வந்து l'accent aigu அந்த உச்சரிப்பு ஏ என்று வரும். ஓகே, இன்னொன்று நான் இந்த பிரெஞ்சு வகுப்புகள் சொல்லக்கூடியபடியாக நான் கூடுதலாக பார்க்கக்கூடிய ஒரு பிழை ஒன்றை நான் இங்கே எழுதியிருக்கிறேன். ஓகே, இப்போ என்னுடைய படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வாசிக்கிறத வந்து சில நேரம் இதை வந்து ஏ என்று வாசிப்பது. ஓகே, இப்போ இது ஏ கிடையாது, இதுதான் ஏ. ஓகே, அப்போ இதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து ஃபெர்ம் வாசிக்கணும். ஃபெர்ம், இதுதான் fermé, ferme, fermé. Mange, manger, mange, manger. Regarde, regarder, regarde, regarder என்றே போல. ஓகே, மேலும் சில இந்த அக்ஸன் எக்யூக்கான சில உதாரணங்களை பார்ப்போம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா முதல் கோடைக்காலம் என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து எத்தே என்று வாசிக்கணும். ஓகே, இதற்கு சொல் நான் இதுக்கு உச்சரிப்பு ஏ, இதற்கும் அப்போ வந்திருக்கு, திருப்பி வந்திருக்கு ஏ, அப்போ உச்சரிப்பு எத்தே, எத்தே என்று வாசிக்கணும். ஓகே, அடுத்து பள்ளிக்கூடத்தை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து இதை எப்படி வாசிக்கிறது வந்தால் ஏ எக்கோல் வாசிக்கணும். எக்கோல் என்ற உச்சரிப்பை பெறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூடப்பட்டது. ஓகே, இந்த மூடுதல் என்ற வினைச்சொல் கடந்த காலத்தில் வருது. ஓகே, இப்போ மூடப்பட்டது ஆங்கிலத்தில் க்ளோஸ்ட் என்று சொல்கிற மாதிரி பிரெஞ்சில் வந்து ஃபெர்மே, ஃபெர்மே என்று வாசிக்கணும். ஓகே, மூடப்பட்டது. அடுத்து ஆண்டு, வருடம் என்று சொல்கிறதுக்கு வந்து அன்னே, அன்னே என்று வாசிக்கணும். ஓகே, நே. வேலை. மிதிவண்டி, சைக்கிள், அதை வந்து நாங்கள் வெலோ என்று வாசிக்கிறோம். ஓகே, வெலோ. அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்படி வந்தால் அந்த உச்சரிப்பு வந்து ஏ என்ற உச்சரிப்பு. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு அக்ஸம் பார்த்தீங்கன்னா லக்ஸம் கிராவ். முதல் பார்த்து நாங்கள் லக்ஸம் எக்யூ பார்த்தோம்னா இப்போ வந்து லக்ஸம் கிராவ் அதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ அந்த லக்ஸம் கிராவ் பார்த்தீங்கன்றால் அதே போல் முதல் பார்த்தா அந்த குறியீடில் மட்டும்தான் வித்தியாசம். ஓகே, அதே இதுக்கு மேலே இங்கே வருது. ஆனால் இதை வந்து நாங்கள் வலது பக்கம் விட்டுருக்கிறோம் அக்ஸம் எக்யூ, இது வந்து இடது பக்கம், இடது பக்கத்தை நோக்கி இருக்கும் லக்ஸம். இது லக்ஸம் கிராவ். ஓகே, voilà. அப்போ இந்த லக்ஸம் கிராவ் அது பார்த்தீங்கன்றால் நாங்கள் வந்து உ ஆ உ போன்ற எழுத்துக்கள் மேல் இது தோன்றும். ஓகே, உ ஆ மற்றும் உ வேறு எழுத்துக்களுக்கு மேலே இது நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். ஓகே, உ ஆ மற்றும் உ எழுத்துக்களுக்கு மட்டும் மேலே தான் வரும். Voilà. அதுவும் பார்த்தீங்கன்றால் இது இந்த உ என்ற எழுத்தின் உச்சரிப்பை மட்டும்தான் இது மாற்றும். ஓகே, மற்ற எழுத்துக்கண்ட உச்சரிப்பை மாற்றம் செய்யாது. ஓகே, உ என்ற எழுத்தின் இதுன்ற உச்சரிப்பை மட்டும்தான் இது மாற்றும். ஓகே, அப்போ மற்ற எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடக்கத்திலேருந்து படிக்கிறீங்க ஃப்ரெஞ்ச், இந்த மற்ற எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு வீடியோ நான் செஞ்சிருந்தேன். இந்த உயிரெழுத்துக்களை கொண்டு. ஓகே, அதன் லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, très bien. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸம் அதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இது லக்ஸம் இல்லாமல், லக்ஸம் இல்லாமல் இருக்கிறது, இதை வந்து நாங்கள் sans accent சொல்லுவோம். sans என்றால் இல்லாமல் அர்த்தம். அப்போ sans accent இது உ. இது l'accent aigu et, l'accent aigu et. Okay, அப்போ l'accent grave. Okay, இப்போ இந்த உச்சரிப்பை சரியாக கவனிச்சு பாருங்கள். L'accent grave இது வந்து ஏ என்று வாசிக்கணும். ஏ. ஓகே, உங்களோட வாய் திறக்கணும், ஏ என்று வாசிக்கணும். ஓகே, இப்போ இது உ ஏ ஏ. ஓகே, திறக்கணும், ஏ என்று உச்சரிக்கணும். ஓகே, அது l'accent grave. Okay, சில உதாரணங்கள் பார்ப்போம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா முதல் வந்து அம்மா என்ற வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து மேர் என்று சொல்கிறோம். மேர். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த வாய் திறக்கும், ஆ என்ற மாதிரி திறக்கும். மேர், லா மேர். அப்பா பேர், பேர். ஓகே, மேலே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸம் கிராவ் வந்திருக்கு, பேர் என்று வாசிக்க வேண்டும். ஓகே, அடுத்து இன்னொரு இப்போ ஆக்கு மேலே வந்திருக்கு, அந்த ஒரு இதை பார்ப்போம். இப்படி வந்து என்றால் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கு மேலே இப்படி குறி லக்ஸம் கிராவ் வந்து என்றால் அதற்கு அர்த்தம் வந்து ஆங்கிலத்தில் அட் என்ற அர்த்தம், இங்கிலீஷ் இப்போ ஃப்ரெஞ்சில் வந்து இல் இந்த அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, அப்போ இந்த வசனத்தை நாங்கள் பார்ப்போம். ஓகே, நான் பரிசில் இருக்கிறேன், இதை நாங்கள் ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்கிறோம்? Je suis à Paris. Je suis à Paris. பாரிஸை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் பாரி என்று சொல்லுவோம். Je suis என்றால் நான் இருக்கிறேன், ஆ என்றால் இல். அப்போ நான் பரிசில் இருக்கிறேன். ஓகே, வாலா. ஆ பார்த்தீங்கன்றால் உச்சரிப்பு மாற்றம் கிடையாது. ஆ. அடுத்தது இது உ. உ என்றால் எங்கே. ஓகே, இப்போ இந்த ஓ மியும் சேர்ந்து வந்தால் ஃப்ரெஞ்சில் உ என்று வாசிக்கணும். அப்போ உ என்றால் எங்கே அர்த்தம். Très bien. Okay, அப்போ இன்னொரு முறை நான் இந்த ஆக்சோட உச்சரிப்பை நான் திருப்பி ஒருக்கா சொல்கிறேன்னு பார்ப்போம். ஓகே, அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உ ஏ ஏ. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த லக்ஸம் சிர்கான்ஃப்ளெக்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே, லக்ஸம் சிர்கான்ஃப்ளெக்ஸ். அப்போ லக்ஸம் சிர்கான்ஃப்ளெக்ஸ் என்று பார்த்தீங்கன்றால் மேலே இந்த மாதிரி ஒரு தொப்பி மாதிரி இருக்கும். இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிற சிறுவர்கள் இதை வந்து தொப்பி என்று தான் சொல்லுவோம். ஓகே, லக்ஸம் தொப்பி, லக்ஸம் ஷப்போ என்று சொல்கிறது. இதை பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு தொப்பி மாதிரி இருக்குங்க. மேலே ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் இப்படி ஒரு சிறிய ஒரு தொப்பி மாதிரி இருக்கிறபடியாக அதை தொப்பி என்றும் அழைப்பது உண்டு. ஓகே, அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸம் சிர்கான்ஃப்ளெக்ஸ் இது பார்த்தீங்கன்னா ஆ E, I, O, U இந்த எழுத்துக்களுக்கு மேலே இது தோன்றும். ஓகே, இந்த 5 எழுத்துக்களுக்கு மட்டும்தான் இது தோன்றும். வாலா. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்றால் இந்த உ என்ற உச்சரிப்பை மட்டும்தான் அது மாற்றும். உ என்ற எழுத்தின் உச்சரிப்பை மட்டும்தான் அது மாற்றம் செய்யும். ஓகே, மற்ற எழுத்துக்களுக்கு மாற்றங்கள் கிடையாது. ஓகே, இ என்றதுக்கு மட்டும் ஒரு சிறிய ஒரு வித்தியாசம் இருக்குது. நான் அதை அடுத்ததில் அப்படி உடனே சொல்கிறேன். ஓகே, வாலா. இப்போ அந்த உச்சரிப்புகளை பார்ப்போம். ஓகே, அப்போ முதலிருந்து இந்த உச்சரிப்பை பார்ப்போம். உள்ள இருக்கிற உச்சரிப்பை முழுசாக பார்ப்போம். அப்போ முதல் sans accent. Sans accent என்றால் ஒரு accent இல்லாமல். E. L'accent aigu, E. L'accent grave, E. L'accent circonflexe, அதுவும் பார்த்தீங்கன்னா யூக்கு மேலே l'accent circonflexe வந்தால் நாங்கள் வந்து அதை l'accent grave போலவே வாசிக்க வேண்டும். L'accent grave போலவே வாசிக்க வேண்டும். அப்போ அதன் உச்சரிப்பும் பார்த்தீங்கன்னா ஏ என்றுதான் உச்சரிப்பு. ஓகே, அப்போ இதுவும் ஏ, இதுவும் ஏ. வாய் திறக்கும் ஏ. Très bien. Okay, அப்போ நாங்கள் சில உதாரணங்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது முதல் உதாரணம் பார்த்தீங்கன்னா அரண்மனை என்றதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து ஷாத்தோ என்று சொல்லணும். ஷாத்தோ. ஓகே, ஆகு மாற்றம் கிடையாது, ஷாத்தோ. அடுத்து இது விழா அல்லது ஒரு கொண்டாட்டம், அதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் ஃபேத் சொல்கிறது. லா ஃபேத், ஃபேத். ஓகே, வாய் திறக்கும், லா ஃபேத். ஈல், தீவு என்றதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் ஈல் என்று சொல்லணும். ஓகே, பொதுவாக நான் சொல்லியிருந்தேன் ஒரு சிறிய ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது ஈ என்றது. அது என்னவென்று பார்த்தீங்கன்னா பொதுவாக இதற்கு பெரிய உச்சரிப்பு என்று பார்த்தீங்கன்னா ஈ தான், பெரிய மாற்றம் கிடையாது. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வர்ற இந்த அக்ஸான் சர்க்கோஃப்ளெக்ஸ் காரணத்தினால் நாங்கள் சில இடங்களில் கொஞ்சம் அழுத்தி உச்சரிப்போம். ஓகே, ஈ இல்லாமல் கொஞ்சம் ஈ என்று உச்சரிப்போம். அப்போ ஈல் என்று சொல்லுவோம். தீவு, தீவை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் ஈல் என்று சொல்கிறோம். ஓகே, ஒரு சிறிய ஒரு கேள்வி உங்களுக்கு ஒரு கொமெண்ட்ஸில் நீங்கள் எழுதுறதுக்கு, இலங்கை ஒரு தீவு என்றதை நாங்கள் ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்வது என்றதை எனக்கு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. ஓகே, சரியா? ஓகே, நாங்கள் திருப்பி கொண்டு பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்றால் ஓக்கு மேலே வந்திருக்கு, ஓக்கு மேலே ஒரு சிறிய சிர்கோன்ஃப்ளெக்ஸ் அக்ஸான் சிர்கோன்ஃப்ளெக்ஸ் வந்திருக்கு. அப்போ மருத்துவமனை என்றதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் ஓபித்தால் சொல்லுவோம். ஓபித்தால் மருத்துவமனை. ஓகே, இதுவும் நான் சில இடங்களில் சொல்லியிருந்தேன். நான் பார்த்தீங்கன்றால் முதல் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன் அதில் பயன் என்ன, லெக்ஸோட பயன் என்ன. இப்போ சில இடங்களில் நான் சொல்லியிருந்தேன், நான் சில இடங்களில் அந்த ரெண்டு எழுத்துக்கள் ரெண்டு சொற்களுக்கு வித்தியாசத்தை கொடுப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்று. ஓகே, அப்போ அதை போல தான் இது சூர் வாசிக்கிறது. சூர் என்று வாசிக்கிறது. அதுக்கு அர்த்தம் வந்து உறுதி, நிச்சயம் அர்த்தத்தை குறிக்கும். உதாரணத்துக்கு ஷுவர் என்று சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதே போல தான் இந்த ஷூருக்கு வந்து உறுதி மற்றும் நிச்சயம் அர்த்தம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற இது இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம் பிரெஞ்சில். இப்போ அது மேலே இருக்கிற அந்த அக்ஸம் இல்லாமல் வந்ததென்றால் மேலே என்ற அர்த்தம். மேசைக்கு மேலே. ஓகே, என்னது பேனைக்கு பேனை மேசையின் மீது உள்ளது. ஓகே, அதே போல் அந்த இதுக்கு அதுக்கு அது அர்த்தம். Voilà, très très bien. Okay, அடுத்து வந்து நாங்கள் இந்த த்ரெமா என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த த்ரெமா என்று பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஞ்சில் இந்த ரெண்டு புள்ளிகளைத்தான் நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து லு த்ரெமா என்று நாங்கள் அழைப்பது. ஓகே, அது மட்டும் உ மற்றும் இ என்ற எழுத்துக்களுக்கு மேலே மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவது உண்டு. இது வந்து உக்கு மேலே இப்படி ரெண்டு புள்ளி, உக்கு ஈக்கு மேலேயும் இப்படி ரெண்டு புள்ளி. ஓகே, இது லு த்ரெமா. ஓகே, அப்போ இது வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இது இந்த பயன் என்ன? அப்போ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டு உயிரெழுத்துக்கள், இரண்டு உயிரெழுத்துக்களின் உச்சரிப்பை பிரிக்க பயன்படுத்துகிறது. ஓகே, அது என்ன இது ரெண்டு உயிரெழுத்துக்களின் உச்சரிப்பை பிரிக்கிற என்னென்னால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு சொல் ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ அந்த சொல்லில் பார்த்தீங்கன்னா இரண்டும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு உயிரெழுத்துக்கள் வரும் பொழுது அப்போ அந்த ரெண்டு உயிரெழுத்துக்களின் உச்சரிப்பை ஒன்றாக வாசிக்காமல் நாங்கள் அதை பிரிப்பதற்கு இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். லு த்ரெமா. ஓகே, ஒரு உதாரணம் ஒன்று நாங்கள் பார்ப்போம். பாடா. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்றால் இதை பாருங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு உயிரெழுத்து சேர்ந்து வந்திருக்கு, ஓ மற்றும் உ. உக்கு மேலே அந்த த்ரெமா வந்திருக்கு. ஓகே, இப்போ ரெண்டு உயிரெழுத்து சேர்ந்து வந்திருக்கு. அதுக்கு மேலே அந்த அக்ஸும் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அப்போ அதை நாங்கள் வாசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் நோ எல் என்று வாசிப்போம். No L. Okay, கிறிஸ்மஸை வந்து நோ எல் என்று வாசிப்போம். ஓகே, அப்போ நோ ரெண்டு அந்த நடுவில் இருக்கிற நோக்கு முதல் அந்த இதுக்கு பிற இருக்கிறது பிற. ஓகே, நோ எல் நாம் வாசிப்போம். ஓகே, இப்போ தமிழில் நான் இங்கே கொடுத்துருக்கேன் நோ எல். அதே போல் இப்போ இஸ்ரேல் நாட்டை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து இதை பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் இஸ்ரா எல் என்று வாசிப்போம். ஓகே, பிரிச்சிட்டோம் ரெண்டையும். ஒரே சொல் தான், ஆனால் உச்சரிப்பு பாதி பாதி, இஸ்ரா எல். ஓகே, அதே போல் இப்போ ஃப்ரெஞ்சில் வந்து அப்பாவி என்று சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து அதற்கு சொல் வந்து நஈஃப். நஈஃப். ஓகே, அதையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரிச்சிட்டோம் நஈஃப். ஓகே, அதே போல் இங்கே இதுவும் அதே மாதிரி தான். இப்போ இது சோளம். சோளத்தை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து மா இஸ் என்று சொல்லுவோம். மா is. Okay, très bien, très très bien. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா லு த்ரெமா என்றதும் பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பு வந்து ஏ. நாங்கள் முன்னம் பார்த்தோம் அந்த அக்ஸன் கிராவ் மற்றும் அக்ஸன் சர்க்கம்ஃப்ளெக்ஸ். அப்போ அதற்கேற்ற மாதிரி இதுவும் இந்த உச்சரிப்பும் வந்து ஏ என்ற உச்சரிப்பை தான் பெறும், லு த்ரெமா.
ஓகே, அடுத்ததாக நாங்கள் இந்த கடைசியான லா செஜி என்றதை பார்க்க போகிறோம். ஓகே, செஜி. இந்த செஜி என்றதை பார்த்தீங்கன்னா இந்த சே என்ற எழுத்துக்கு கீழே ஒரு சின்ன ஒரு வால் மாதிரி ஒரு சின்னம் வரும். இதைத்தான் நாங்கள் செஜி என்று நாங்கள் அழைப்போம். ஓகே, இங்கே பாருங்கன்றால் ஒரு சின்ன ஒரு கோடு மாதிரி இப்படி வந்திருக்கு. ஓகே, செஜி, இதற்கு பேர் தான் செஜி. இது சே எழுத்துக்கு மேல் கீழே மட்டும்தான் இது வரும். ஓகே, அப்போ இந்த செஜி என்ற இதன் பயன்பாடு என்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ செஜி இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவாக இந்த சேம் ஆகும் வந்து என்றால் பிரெஞ்சில் உச்சரிப்பு வந்து கா என்ற அர்த்தம். சேம் ஆகும் வந்து உச்சரிப்பு கா என்ற அர்த்தம். ஆனால் இந்த செஜியை நாங்கள் பயன்படுத்தினோம் என்றால் இந்த மாதிரி இதுண்ட உச்சரிப்பு சா என்று மாறுது. ஓகே, இப்போ அதுக்குத்தான் பார்த்தீங்கன்னா கா கா கி என்ற உச்சரிப்பை பெறுகிறது. சே என்ற எழுத்து நாங்கள் செஜியை பயன்படுத்தும் பொழுது அது சா சா சி ஆ மாறுது. ஓகே, இப்போ அதற்கு அதான் அதனுடைய பயன்பாடு அதுதான். ஓகே, அப்போ கா என்று வாசிக்கக்கூடியது சா ஆ மாறுது. ஓகே, அதான் இந்த இது. மற்றும் சில உதாரணங்கள் இங்கே இருக்கும் பார்ப்போம். இது சா, சோ, சு, சே செஜி மற்றும் யு சு. ஓகே, voilà. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் எஸ் எழுத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஓகே, எஸ் எழுத்து மாதிரி தான் அதோட உச்சரிப்பும் அமையும். சரியா? ஓகே, அப்போ நாங்கள் சில உதாரணங்களை பார்ப்போம். ஓகே, அப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ அது என்று சொல்கிறதுக்கு வந்து நான் பிரெஞ்சில் சா அர்த்தம். அது சா. இதே எப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்ல போறீங்கன்றால் நாங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சவா, சவா என்று கேள்வி கேட்கலாம். ச வா. Très bien. Okay, அடுத்து பாடம், ஒரு லெசன் என்றதை வந்து பிரெஞ்சில் வந்து லுசோன் என்று சொல்கிறார். லுசோன். ஓகே, அப்போ இதன் உச்சரிப்பு பார்த்தீங்கன்றால் என்ன நான் சொன்னேன் எஸ்ஐ போல இருக்கும். ஓகே, இப்போ சே மற்றும் சே செஜி மற்றும் ஓ சோ, லுசோன், லுசோன். ஓகே, இதே சிறுவன், சிறுவன் என்று சொல்ல போகிறால் பிரெஞ்சில் வந்து கேர்சோன் வாசிக்கணும். கேர்சோன். ஓகே, உச்சரிப்பு கேர்சோன். Très bien. C U வந்திருக்கு, சே செஜியும் யூ வந்திருக்கு. உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா சு என்று வாசிக்கணும். சு. அப்போ இது வந்து ரொசு வாசிக்கிறது. ரொசு, ரொசு என்று பார்த்தீங்கன்னா ரசீது என்ற அர்த்தம். ரிசிப்ட், அதே போல் ரசீது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பெறுதல் என்ற வினைச்சொல், இந்த ரிசீவ் பண்ணுறது என்று சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அப்போ அந்த ரிசீவ் பண்ணுறதுல இது கடந்த காலத்தில், கடந்த காலத்தில் வந்து நாங்கள் பெற்றது என்று சொல்கிற மாதிரி இப்போ இது வந்து அதுக்கும் ரொசு என்ற அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, ரொசு என்றால் ரசீது மற்றும் கடந்த காலத்தில் பெற்றது. ஓகே, நான் பரிசு பெற்றேன். ஓகே, அப்போ அந்த பெற்றது அதையும் வந்து ரொசு என்று நாங்கள் சொல்வது உண்டு. Très très bien.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட முடிவுக்கு வாரம். அப்போ நீங்கள் இருக்கிற எல்லா ஆக்ஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதை தவிர வேறு எழுத்துக்களில் வேறு வித்தியாசம் கிடையாது பிரெஞ்சில். ஓகே, ஒரு சிறிய ஒரு பயிற்சி ஒன்று நாங்கள் பார்ப்போம். இப்போ இதுன்ற என்ன இந்த பயிற்சி நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இதை நீங்கள் இந்த வீடியோவை போஸ்டில் விட்டுட்டு நீங்கள் இதை வாசித்து பார்க்கலாம். ஓகே, அப்போ நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். ஓகே, அப்போ நான் அதை திருத்துறேன். ஓகே, இப்போ முதல் வந்து ஒரு காஃபி என்றதை வந்து நான் ஃப்ரெஞ்சில் கேஃபே வாசிக்கிறேன். கேஃபே, லக்ஸன் எக்யூ வந்திருக்கு, கேஃபே. இதோ உங்களை சொல்கிறத வந்து இதை voila, voila வாசிக்கணும். Voila. Okay, இப்போ இந்த ஓம் ஈயும் வந்து என்றால் ஃப்ரெஞ்சில் வா உச்சரிப்பு. ஓகே, அப்போ அதோடைய விளக்கம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சுருக்கிறேன். அதையும் வந்து நான் கீழே கொடுத்து வரேன், அடிப்படை உச்சரிப்பு வீடியோ. இப்போ அதையும் நீங்கள் முழுசையாக பாருங்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது உச்சரிப்பு voila. மாணவர் என்ற வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் élève, élève. Okay, élève என்றால் மாணவர். புத்தகம் livre, livre. மதசார்பின்மை வந்து ஃப்ரெஞ்சில் லைசித்தே என்று சொல்கிறோம். லைசித்தே. ஓகே, மதசார்பின்மை லைசித்தே. ஓகே, பிரான்ஸ் வந்து இந்த மதசார்பின்மை என்ற கொள்கைகளின்றைய அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ லைசித்தே. ஓகே, மதசார்பின்மை என்றால் லைசித்தே. ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஃப்ரெஞ்சில் தேஜா, தேஜா. ஓகே, உச்சரிப்பு தேஜா. இது வந்து லக்ஸன் எக்யூ, அப்போ ஏ லக்ஸன் ஏ, இது லக்ஸன் கிராவ் ஆ, தேஜா. இது ஒரு ஹோட்டல் என்றதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து ஹோட்டல் சொல்கிறோம். ஹோட்டல். D'accord, voilà, très très bien. Okay, அப்போ நாங்கள் இந்த வீடியோண்ட கடைசிக்கு வாரம். இங்கே அப்போ நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக இந்த அக்சோங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். ஓகே, இது வந்து கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, நீங்கள் என்ன மேலே மேலே ஃப்ரெஞ்சு படிக்கிறதுக்கு இது ஒரு பேசிக். ஓகே, உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். சரியா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோக்கள் வேணுமென்றதையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அதை கேட்ட மாதிரி உங்களுக்கு வீடியோவை நான் செஞ்சு தரேன். ரொம்ப நன்றி.